ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி டூ திங்கக்கிழமை. இன்றைக்கி வந்து ராமர் கோயில் வந்து ayodhyaயில் வந்து திறக்கிறாங்க. அன்றைக்கி எடுத்த vlog தான் இது. காலையில் ஒரு பதினோரு மணி போல் தான் vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். காலையிலே வந்து நல்லா சுடுதண்ணி வச்சு குளிச்சாச்சு, ஃப்ரெஷ்அப் ஆகிட்டாச்சு. ஏன்னா இங்கே இருக்க குளிக்க சுடுதண்ணி வச்சு குளிச்சா தான் குளிக்கவே முடியும். நல்லா முடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரையர் வந்து போட்டேன். இல்லைன்னா முடி காயவே காயாது. அந்த அளவுக்கு வந்து இங்கே குளிர் இருந்து இருக்குது. இன்றைக்கி வந்து தம்பிங்களை கூட்டிகிட்டு அப்படியே வந்து நான் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து அம்மாச்சி வேலை பார்க்குற அந்த மேமோட பொண்ணுக்கு வந்து பர்த்டே, அதுக்கு வந்து கேக்லாம் வந்து வாங்கிட்டு வரணும். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி அம்மாச்சிக்கு வந்து லஞ்சுக்கு கூழ் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேப்பக்கூழ் தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நார்மலாக எப்பவும் போல் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கேப்ப மாவு போட்டு நல்லா வேக வச்சுட்டு அது கூட வந்து தயிர் உப்பு போட்டு நல்லா அந்த சுட சுட கொஞ்சம் ஏன் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பீட் பண்ணி கொடுத்துட்டேன். இங்கே உள்ள குளிருக்கு கொஞ்சம் வெது வெதுன்னு குடிச்சா தான் நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி அம்மாச்சிக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி கேப்பக்கூழ் குடிக்கணும் போல தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு நானும் நல்லா ட்ரெஸ் பண்ணி கிளம்பிட்டேன். இந்த ட்ரெஸ்ஸும் பார்த்திங்கன்னா அம்மாச்சி பொங்கலுக்கு வாங்கி கொடுத்த ட்ரெஸ் கூட தான் இதையும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. வாங்கி தைச்சு கொடுத்துருந்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ட்ரெஸ் பண்ணுறது முக்கியம் இல்லை, இவங்க ரெண்டு பேர்த்தையும் ட்ரெஸ் பண்ணுறது தான் பெரிய வேலை. ஏன்னா குளிர்காலம்னால அவங்கள வந்து ஃபுல்லாக பேக் பண்ணணும். அதுக்கே பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஆகிடும் நமக்கு. அவங்களுக்கு சூப்பராக வந்து பேக் பண்ணி விட்டுட்டேன் எல்லாமே. ஏன்னா இங்கே இருக்க குளிருக்கு நம்ம வந்து சும்மா கூட்டிகிட்டு போயிட்டோம்னா நம்ம தான் அப்புறம் அவஸ்தைப்படணும். அப்புறம் பிள்ளைங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சூப்பராக ட்ரெஸ் பண்ணிவிட்டு நாங்களும் வந்து கிளம்பியாச்சு. நான் வந்து காலில் சாக்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டேன். ஏன்னா தம்பியை வந்து சின்ன பையனை நான் வந்து தூக்கி வச்சுப்பேன். அப்படிங்கும்போது எனக்கு வந்து அந்த அளவுக்கு குளிர் தெரியாது. அப்புறம் போய் அம்மாச்சிக்கு வந்து கூழை வந்து கொடுத்துட்டு நாங்கள் அதுக்கப்புறமா வந்து கிளம்புனோம். என் பையன் வந்து இந்த படியில் ஏறுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவான், அதனால தான் விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சூப்பராக வந்து கிளம்பியாச்சு. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்றது வந்து கிளம்பியிருக்கேன். ஏன்னா பையனை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு அதுக்கு மட்டும் தான் போவேன். அதுவும் வீட்டில் வீட்டுக்கு முன்னாடியே வந்து ஆட்டோவில் ஏறுவேன், ஸ்கூலில் இறங்கி டப்பக்குன்னு கூட்டிகிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நடந்து வந்தேன் கொஞ்சம் தூரம் வந்து. ஏன்னா வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் தான் இந்த கோயில். நடந்து வந்து பார்த்தா கோயில் வந்து பூட்டி இருந்தது, பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு. அதனால் வெளியிலே நின்று சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் வந்து அன்னதானம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு ஆட்டோவில் வந்து கிளம்பிட்டோம். ஆட்டோக்கார பையா வந்து எப்போவும் நம்ம ரெகுலராக வர்றவங்க தான். கால் பண்ணி நான் கூப்பிடவும் அவங்க வந்து வந்துட்டாங்க. அப்புறம் கேக் கடைக்காக நாங்கள் வந்து போயிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கொடி வந்து ராமருக்காக வச்சுருக்காங்க பாருங்கள். வீட்டில், வண்டியில், ஸ்கூட்டியில் இருக்கட்டும், பெரிய பெரிய பைக்லேயும் வச்சுருக்காங்க, பெரிய பெரிய கார்லேயும் வந்து வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ஆட்டோவில் கூட பார்த்தீங்கன்னா சொருகி சொருகி வச்சுருக்காங்க. இங்கே வந்து உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராமரை வந்து அந்துக்கு வந்து விரும்பி கும்பிடுவாங்க. இப்போ நார்மலாக நம்ம வணக்கம் சொல்கிறோன்னா அவங்க வந்து ராம் ராம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இருந்தது. சூப்பராக பாருங்கள் எவ்வளோ நான் வர்ற ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான். அதுலேயே பத்து இடத்துக்கு மேலே வந்து அன்னதானம் வந்து கொடுத்தாங்க. சூப்பராக கேக் கட் கேக்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வந்தால் எங்கள் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளேயே நான் நல்லா வழுக்கி விழுந்துட்டேன். என்னோடய புது ட்ரெஸ் எந்த அளவுக்கு கிழிஞ்சிருச்சு பாருங்க. நல்லா செராச்சும் விட்டுருச்சு காலில். அந்த மாதிரி ஆயிடுச்சு. அம்மாச்சிக்கு வந்து அந்த இது கிழிஞ்சது வந்து தெரியாது அந்த ட்ரெஸ்ஸு. ஏன்னா அவங்க வந்து ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு எனக்கு அப்படியே சங்கடமாக இருந்தது. ஆனால் நல்லா விழுந்துட்டேன்னு மட்டும் சொன்னேன்.
ஆனால் அந்த இதை காட்டலை. அந்த ட்ரெஸ்ஸை எப்படியாவது வந்து டைலர்கிட்ட கொடுத்து சரி பண்ணணும். ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்றத நீங்கள் நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன பண்ணால் அந்த ட்ரெஸ்ஸை வந்து கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா சாயங்காலமாக ட்ரெஸ்லாம் வேறு சேஞ்ச் பண்ணிவிட்டு கேக் கட் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு சூப்பராக வந்து கேக் கட் பண்ணோம். அந்த ஆஃப்ரிக்கன் லேடி தான் அவங்க. அவங்களோட பொண்ணுக்கு வந்து பர்த்டே. அவங்களுக்கு வந்து ஒரு மூணு பசங்க ஒரு பொண்ணு தான். அவங்க கூட நம்ம பசங்களும் விளாண்டுட்டு சூப்பராக வந்து கேக் கட் பண்ணோம். நல்லா சாங்ஸ்லாம் போட்டு விட்டுட்டு நல்லா பலூனை வச்சு பிள்ளைங்க நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. நம்மளை மாதிரி வெளியூரில் வந்து இருக்கிறவங்களுக்கு நிறைய நம்ம வந்து இழந்துட்டு தான் வந்து இருக்கோம். நிறைய விசேஷங்கள், சின்ன சின்ன விசேஷங்களை கூட நம்ம இழந்துட்டு தான் வந்து இருக்கோம். இங்கே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன செலிப்ரேஷன் பண்ணும்போது குட்டியாக ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடைக்கும். பிள்ளைங்களையும் நாலு செவத்துக்குள்ள வந்து அடைச்சி போட்ட மாதிரி இருக்கும். வெளியில வந்ததும் பார்த்தீங்கன்னா நல்லா அவங்களும் என்ஜாய் பண்ணிட்டாங்க. என்னோட சின்ன பையன் வந்து கேக் கட் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி எடுத்து எடுத்துட்டு வந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் அதில் கட் பண்ணுறதுக்கு வந்துட்டே இருந்தான். சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம். பிள்ளைங்களை நல்லா ட்ரெஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருந்தேன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா புத்துணர்ச்சியாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிள்ளைங்களை பார்த்து இந்த மாதிரி விளையாடும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஹாப்பியாக வந்து இருப்பாங்க. இதில் ஒரே ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெயிட் லாஸில் வந்து இருக்கும்போது தான் இந்த மாதிரி பார்ட்டி ஃபங்க்ஷன் எல்லாமே வரும். அது மாதிரி தான் எனக்கும் இன்றைக்கி இருந்தது. இவ்வளோ செலிப்ரேஷன் பண்ணாலும் நான் ஒரு பீஸ் கூட கேக் வந்து சாப்பிடல. ஏன்னா நம்ம அன்னைக்கு டே அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து டயட் பண்ணியிருக்கோம். அன்னைக்கு நைட்லேயோ இல்லை எப்பயோ இடையில ஒரு சின்ன ஒரு தப்பு பண்ணிட்டாலும் அன்னைக்கு டே நம்ம கஷ்டப்பட்டதுக்கான பலனே இருக்காது. ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. நம்மளோட கோலை அச்சீவ் பண்ணணும், நம்ம இப்படி ஆகணும் அப்படி ஆகணும், நம்ம மனசுக்குள்ள வந்து ஒரு வெறித்தனத்தை உண்டு பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த இதை அச்சீவ் பண்ண முடியும். இந்த ஆஃப்ரிக்கன் பொண்ணு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த டேயில் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். குழந்தைங்களை கூட்டிகிட்டு வெளியில் வந்து தனியாக வந்து போயிட்டு வந்ததாக இருக்கட்டும், நல்லா விழுந்து எந்திரிச்சிட்டதாக இருக்கட்டும். ஏன்னா விழுந்து எந்திரிச்சது என்னோட தப்பு தான். காலை வந்து நல்லா அழுத்தி ஊண்டி நடக்கணுன்றதை வந்து கற்றுக்கிட்டேன். ஏன்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் நான் வந்து விழுந்து எந்திரிக்கிறேன். என்னன்னா எனக்கு இன்னைக்கு வந்து இந்த ட்ரெஸ் கிழிஞ்சது தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. புது ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வியர் பண்ணுறேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.